விலங்குகள்ல நாய்கள் மட்டும் ஏன் மனுஷங்கள்ட்ட இவ்ளோ அன்பா இருக்கு? ஏன்னா அதுங்களுக்கு வேற எதுவுமே தெரியாது. அன்பால வீழ்ந்த விலங்கினம் தான் நாய். இந்த உலகத்துல உள்ள எல்லா விலங்கினங்களும் தனக்கான உணவை தானே தேடிக்கொள்ளும், இல்லன்னா வேட்டையாடி சாப்பிடும். ஆடு மாடு உள்ளிட்ட விலங்குகள் மேய்ஞ்சு கொள்ள புற்கள் இலைத்தலைகள் கூட இருக்கு. ஆனா இந்த நாய்கள் மட்டும் மனுஷன் கொடுத்தாதான் உணவு உண்டு வாழ முடியும் அப்படிங்கிற சூழ்நிலையில தான் இருக்கு. உங்களோட வீட்டுல மணக்க மணக்க சமையல் ரெடியாகிட்டு இருக்கும்போது உங்களோட வீட்டையே ஏக்கத்தோட சுத்தி சுத்தி வரும். வீட்டுக்குள்ள இருந்து யாராவது வந்து அந்த உணவுல இருந்து ஏதாவது ஒரு சிறு பங்க தூக்கி வீச மாட்டாங்களா அப்படின்னு ஒரு நாய் நப்பாச கொள்ளும். சாலையோர கடைகள்லயோ தள்ளுவண்டி கடைகள்லயோ நீங்க தின்பண்டங்களை வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கும்போது கல்ல தவிர வேற ஏதாவது கீழே விழாதான வெறிச்சு வெறிச்சு பார்த்துட்டு இருக்கோம். குறிஞ்சி முல்லைன்னு நகர்ந்து மருத நிலத்துக்கு மனிதகுலம் இடம்பெயர்ந்தது. மருத நிலத்துல ஆற்றங்கரையோரம் வயல்களை உருவாக்கி வேளாண்மை செஞ்சு தனக்கான உணவை தானே உற்பத்தி செஞ்சான். குகைகள்ல மட்டுமே வாழ்ந்து பழகியவன் வீடு கட்டி வாழ பழகுனா அங்கதான் மனித நாகரிகமே பிறக்குது. காடுகள்ல இருந்து வந்த மனுஷன் இன்னைக்கு நாகரிக பொருளாதார சிந்தனை அறிவியல் குற்ற வளர்ச்சியில உச்சத்தையே தொட்டாச்சு. தெருநாய்களுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்னு தான் இப்போ உங்களுக்கு தோணும். ஆதி மனுஷன் முதன் முதல்ல மருத நிலம் நோக்கி வரும்போது அவன் மட்டும் வரல. தனக்கு பயன்படக்கூடிய தன்னால் அடக்கி ஆளக்கூடிய காட்டு விலங்குகளான ஆடு மாடு உள்ளிட்ட விலங்குகளையும் தன்னோடு கூட்டிக்கிட்டே தான் வந்தான். அதுலயும் முதன்மையான விலங்கினம் நாய். ஆதி மனிதனோட முதல் நண்பனே நாய் தான். நரி, ஓநாய், சென்னாய் குடும்ப வகையை சேர்ந்ததுதான் நாயும். அதுங்கள மாதிரியே நாயும் ஒரு வேட்டையாடக்கூடிய காட்டு விலங்கு. அதுங்களுக்கு இருந்த எல்லா குணமும் நாய்கிட்டையும் இருந்தது. ஆனா ஒரே ஒரு குணம் மட்டும் அதிகமா இருந்தது. அந்த ஒரு குணம் மட்டும் தான் இன்னைக்கு நாயை தெருவுல அலைய விட்டுருக்கு. அதுதான் அன்பும் நன்றியும். எலியால ஏற்படுற தொல்லைகள் நமக்கு இருக்கிற வரைக்கும் தான் பூனைகள் பாக்கியசாலிகள். அன்பு தவிர வேற எதுவுமே கொடுக்க முடியாத காரணத்தினால கைவிடப்பட்டு தெருவுல அலையும் தகுதியை தான் நாய் பெற்றது. வேளாண்மை நேரம் போக மீதமுள்ள நேரத்துல முயல், காட்டுப்பூனை போன்றவற்றை மனுஷன் வேட்டையாடுறதுக்கு பொழுதுபோக்குக்காக நாய் தேவைப்பட்டது. வீட்டை காவல் காக்கிற இடத்த கூட சிசிடிவிகள் பிடிச்சனால வீட்டோட மதிப்பிற்கேற்ப சில வீடுகள்ல நாய் வீட்டுக்கு உள்ளேயும் சில வீடுகள்ல வீட்டுக்கு வெளியேயும் போனது. பல நாய்களுக்கு தெருவே வீடாகி போச்சு. உங்களோடு அதுக்கு பேச மட்டும் தான் தெரியாது, உங்களோட மொழிய புரிஞ்சுக்கொள்ளும். நீங்க பேசுறது நாய்க்கு நல்லாவே புரியும். உங்களோட நண்பன் யார் பகைவர் யாருன்னு கூட அதுக்கு தெரியும். உங்களோட வண்டி சத்தத்தை 2 கிலோமீட்டருக்கு முன்னாடியே கணிச்சிரும். உங்களோட வீட்டுல இருக்கிற சின்ன பிள்ளைங்க அடிச்சா கூட திரும்ப தாக்குறதுக்கு முற்படாம விளையாட்டு காட்ட தான் தெரியும். ஏன்னா அதுதான் நன்றி உள்ள உயிரினமாச்சே. வெளியூருக்கு போயிட்டு வந்த உங்களை பார்த்து முன்னங்கால்களை தூக்கி வாழை ஆட்டிக்கிட்டு அன்போடி ஓடி வரும். உங்களுக்கு யார் மூலமாவது ஆபத்து வருதுன்னா அவங்கள ஒரு கை பாத்திரம். இதை எல்லாத்தையுமே செய்யற இந்த அன்பான உயிரினத்துக்கு அடைக்கலம் புகுறதுக்கு ஒரு வீடு எல்லா நாய்களுக்கும் கிடைக்கிறது கிடையாது. அப்படின்னா வீடு இல்லாத நாய்களோட நிலைமை அதோ கதிதான். இதுல வீடு கிடைச்ச நாய்கள் எல்லாமே செல்லப்பிராணி ஆகிறது. வீடு கிடைக்காத நாய்கள் சமூகத்தால தொல்லைன்னு பார்க்கப்படுது. பார்க்கிற இடமெல்லாம் கல்லடிப்படுது. காட்டிலிருந்து வரும்போது அது எந்த மனுஷ குலத்தை நம்பி வந்ததோ அந்த மனித குலம் எந்த சம்பந்தமும் இல்லாம பரபரப்பா போய் கொண்டிருக்கு. சுற்றுலாவுக்கு போகும்போது அங்குள்ள விலங்குகளுக்கு உணவு கொடுக்க வேண்டாம்னு சொல்றதே இதுக்காகத்தான். ஆனா தெருநாய்களால இன்னைக்கு காட்டுக்குள்ள போய் வாழவும் முடியாது. அதுங்களால நாட்டுக்குள்ள வாழவும் ஆதரவு கிடையாது. தனக்கான உணவை அடைந்து கொள்ளவும் தெரியாது. அதனாலதான் நீங்க சாப்பிட்டுட்டு இருக்கும்போது தெருவுல நின்னு உங்களோட தட்டையை பார்த்து நாக்க தொங்க போட்டுக்கிட்டு கிடக்கும். அதோட நாக்குல இருந்து சொட்ட சொட்ட வழியிறது எச்சில் கிடையாது, கைவிடப்பட்ட ஒரு விலங்கோட கண்ணீர். முடிஞ்சா உங்களோட உணவுல கொஞ்சத்தை பரிமாறி அதை துடைக்கலாம்.